ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி பேச ஒரு டாபிக் பேர் மோடி ஐயா கன்னியாகுமரி வந்து விட்டார். மோடி ஐயா தவம் செய்கிறார். 3 நாட்கள் கடும் தவம் செய்ய போகிறாராம். ஸோ அதனால் யாருமே வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதான். அதுவும் இல்லாமல் 3 வேளையில் ஒரு வேளை தான் மௌனம், அதாவது விரதம் இருந்து தவம் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி பகவதி அம்மன் கோயிலில் போய் வணங்கிட்டு அங்கேருந்து அப்படியே கன்னியாகுமரி நேற்று போய் கன்னியாகுமரியில் இருக்க விவேகானந்தரோட இது வந்து தரகிறார். விவேகானந்தருடைய நினைவு மண்டபத்தில் உட்காந்து தவம் பண்ண போகிறாரு. தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ தியானம் ஏன் பண்ணுறாருன்றதுல கடவுளின் புருஷன், அதாவது கடவுளின் அவதாரம் தன்னை சொன்னார்ல, அதனால் கடவுளுடைய அந்த மோடி ஐயாவின் இந்த தவம் எதன் அடிப்படையில் பண்ணது? கடைசி கட்ட தேர்தலை விட்டு விட்டு இப்போ இங்கே தவம் செய்ய காரணம் என்னன்னு பல கேள்வி எழலாம். ஆனால் இந்த கேள்விக்கெல்லாம் பதில் ஒன்றே ஒன்று தான். கன்னியாகுமரி ஏன் சூஸ் பண்ணாங்கன்னா அதுக்கான காரணம் கன்னியாகுமரி நான் சொல்லணும் அவசியம் கிடையாது. பாஜகவிற்கு ஓட்டு வங்கி இருக்கக்கூடிய ஒரு தொகுதினா அதுக்கு தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி தான். அந்த தொகுதியில் கொஞ்சம் கல்யாணம் கொஞ்சம் சாரி கொஞ்சம் தவம் பண்ணால் நமக்கு ஓட்டு வங்கி இந்த பார்த்து நம்ம நார்த்தில் நம்ம ஓட்டு வங்கி வரும்னு ஒரு கணக்குன்றாங்க. அது என்ன கணக்குன்னு ஒன்றுமே புரியல. ஸோ நாளைக்கு வந்து கடைசி கட்ட தேர்தல் முடிய போகுது. சாயங்காலம் 6 மணிக்குள்ளே யார் 6 மணிக்கு மேலே தனியார் நிறுவனங்களுடைய ஒரு இது யார் வெற்றிக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் ஃபேவராக பிஜேபி தான் வரும். ஏன்னா பிஜேபி தான் ஓரளவு ஓட்டு வங்கி இருக்குதுன்றாங்க. அடுத்த 3வது முறையை ஹாட்ரிக் அடிக்க வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ நம்ம மோடியின், நம்ம இந்திய பிரதமர் மோடியின் இந்த தியானம் என்ன தாக்கம் ஏற்படுத்த போகுதுன்றதை நம்ம பொறுமையாக இருந்து பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. பாய் பாய்.